வணக்கம் எனதருமை நண்பர்களே, நண்பிகளே. ஒரு இளைஞன் ரொம்ப மனவேதனைப்பட்டு நமக்கு வாழ வழி இல்லை, சாவுவோம் அப்படின்னு சொல்லி போகிறான். ரோட்டுலேயே நடந்து சாகுறதுக்காக போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு குப்பை தொட்டி இருக்குது. அந்த இடத்துல கொஞ்ச நேரம் நிற்கிறான். எதுக்காக நிற்கிறான்னா, நம்ம எப்படி சாகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு நிற்கிறான். அப்போ அந்த வழியில் வந்த ஒருத்தர் அந்த குப்பை தொட்டியில் இருந்து சில அட்டை அட்டை கிடக்குது, அட்டை கவர்கள் கிடக்குது. அந்த அட்டை பெட்டியில் எடுத்துகிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வராரு. அவர் அதில் வந்து அந்த கண்ணாடி பாட்டில்கள்லாம் கிடக்குது, அதுகளை எடுத்துக்கிட்டு போகிறாரு. அதுக்கு மேலே இன்னொருத்தர் வராரு. வந்து அதில் உள்ள பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் அவர் எடுத்து சேகரிச்சுட்டு அவர் கொண்டு போகிறாரு. அப்போ கொஞ்ச நேரத்துக்கு பிந்தி ஒரு நாய் வருது. நாய் வந்து அதில் உள்ள எச்சில், அதில் கிடக்கிற அஸ்த எச்சில்களை பூரா சாப்பிடுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு பிந்தி ஒரு மாடு வருது. அந்த மாடு வந்து அந்த குப்பைத்தொட்டியில் உள்ள இலையில பூரா சாப்பிடுது. அப்போ தான் இந்த இளைஞன் யோசிக்கிறான், இந்த சாதாரணமாக ஒதுக்கி போடக்கூடிய குப்பை தொட்டியிலேயே இத்தனை பேருக்கு உண்டான வழிவகை இருக்குன்னா, இப்பேற்பட்ட உலகத்தில் நமக்கு தேவையானதோ அல்லது நமக்கு தேவைக்கு உண்டான பொருளை கிடைக்காம எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நம்ம வாழணுங்கிறதுக்காக போகிறான். ஆம் நண்பர்களே, ஒரு கரும்பு தோட்டமே ஒரு யானைக்கு தேவைப்படுது. அதே நேரத்தில் அந்த கரும்பு தின்னுட்டு அந்த யானை தின்னுட்டு போடுற எச்சில் இருக்குல்ல, அது ஒரு எறும்புக்கு போதுமானதாக இருக்குது. கரும்பு தோட்டம் கிடைக்கும் பொழுது நம்ம யானையாக இருப்போம். எச்சில் துண்டு அந்த கரும்பு எச்சில் கிடைக்கும்போது நாம் எறும்பாக இருப்போம். எல்லாம் நாம் மனசை பொறுத்தே. நன்றி.